Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த கூனி, அதாவது குஞ்சுறால் வச்சு சம்பல் செய்கிற எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: இந்த சின்ன இறால், அதாவது கூனின்னு சொல்லுவினம், குஞ்சு இறால் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம், உள்ளி, தேங்காய்ப்பூ, செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை, பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா சுட்டுட்டு இப்போ முதல்ல இந்த மிளகாயை இளப்பொரியலாக பொரிச்செடுப்போம். மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, நல்லா மிளகாய் கருத்து கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் அதை வெளியில் எடுப்போம். வெங்காயத்தை பொரிப்போம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக பொரிச்செடுப்போம். பெரிய வெங்காயத்தை. இதுக்கு தேவையான அளவு சொட்டு உப்பு போடுவோம். நல்லா வதங்கட்டும்.
நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்க, இப்போ நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இன்னும் மொறு மொறு பொரியல் மாதிரி பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டு எடுப்போம், வெளியில் எடுப்போம். உள்ளியை நான் நல்லா பொரிச்செடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா பொரிய விடுவோம். உள்ளியையும் பொரித்து பொன்னிறமாக பொரித்து போட்டு வச்சிருக்கிறேன். அடுத்ததாக நாங்கள் இப்போ கருவேப்பிலையை பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் கூனி சின்ன இறாலை போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். அது நல்லா இந்த எண்ணெயில் மொறு மொறு வரையும் பொரிச்செடுப்போம். இதுக்கு எண்ணெய் காணும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஹீட்டை குறைய விட்டு பொரிக்கணும். ஏனெண்டா இந்த கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இருக்கிற தண்ணி வற்றி தான் இது பொரிஞ்சு வரும். பொரிச்செடுத்துட்டு காட்டுறேன். பொரிஞ்சு கொண்டு வரையக்குள்ள நல்ல ஒரு வாசம் வரும். இந்த வாசம் வர மட்டும் நீங்கள் பொரிக்கணும். கருகையும் விடக்கூடாது.
நான் இப்போ இளம் சூட்டில் தான் பொரிக்கிறேன். ஏன்னு சொன்னால் கூடின சூடு போடுவீங்களா இருந்தால் கருகிரும். நீங்கள் கருக விடாமல் மெல்லிய சூட்டில் வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கருகாமல் அது நல்லா அது இந்த நேச்சுரல் க கலரை காட்டும். நீங்கள் கொஞ்சம் கடும் சூட்டை போட்டு வச்சிங்களா இருந்தால் கருகிரும். இப்போ எங்களுக்கு ഇതിൻ്റെ வாசம் வர தொடங்குது. இங்கே பாருங்கள், வாசம் வர தொடங்கிக்கல உங்களுக்கு பொரி படையக்குள்ள வித்தியாசமாக எல்லாம் சேர்ந்து சேர்ந்து வறுபடையக்குள்ள வருது. இப்படி வரணும் பாருங்க. இதில் இதுக்கு பதமாக நாங்கள் நீங்கள் பொரித்து இந்த இறாலை பொரித்து எடுக்கிறது தான் முக்கியம். இது வந்து குஞ்சு இறால் தானே, டக்கண்டும் எங்களுக்கு பொரிஞ்சிடும். இப்போ பாருங்க, நான் வர கேக்கில் இப்படி சேர்ந்து வருது. இங்கே எப்படி வரையக்குள்ள இதுதான் வறுபட்டிருக்குன்னு தெரியுது. அதோட தண்ணி வற்றி இப்போ தான் நாங்கள் விட்ட எண்ணெயில் அது பொரிய தொடங்குது. அதால் அது அந்த சும்மா நார்மலாக இங்கே பாருங்க தெரியாமல் வருகுது. இப்போ தான் அதோட வாசம் பொரிச்ச வாசம் வருது. பொரிச்ச வாசமும் வருது, கலகலப்பான சத்தமும் வருது. இப்போ தான் அது பொடிபட்டு கொண்டு வருகுது.
இப்போ பாருங்க, இப்படி நல்லா பொரிஞ்சோண்டு வரைக்கலாம். நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பை போட்டு பொரிப்போம். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இது நாங்கள் போட்ட உப்பு அதில் இழுபட மட்டும், உப்பு அதுக்கு சுவரை மட்டும் கொஞ்ச நேரம் பொரிச்சு விடுவோம். இங்கே பாருங்க, கலர் மாற இல்லை, அப்படியே அது இந்த கலராகவே இருக்குது. ஆனால் நல்லா பொரிஞ்சிட்டுது. இங்கே உங்களுக்கு பொரிஞ்சிட்டுது பதம் பார்க்குறதுக்கு இங்கே இப்படியே சேர்க்க அப்படியே இழுபட்டு வரும். அதோட கலகலப்பு சத்தமும் வரும். இப்போ நாங்கள் இனி இதை சட்டிக்கு மாற்றலாம், எடுக்கலாம். நிப்பாடி போட்டு இந்த இறாலை வெளியில் எடுப்போம். ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் இறால் எப்படி பொரிக்கிறீங்களோ அப்படி ஒரு வாசம் வரும். அந்த நேரம் உங்களுக்கு பொரிபட்டுட்டு விளங்கும். அதோட கலகலப்பும் கலகலப்பாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதுக்குள்ள இந்த தேங்காய் பூவை போட்டு வறுக்க போகிறோம். தேங்காய் பூவும் நாங்கள் கலர் வாசம் மாறும் வரையும் வறுத்தோம்னா நல்ல வாசமாக இருக்கும்.
அடுத்ததாக நாங்கள் இந்த மிளகாயை நல்லா கையால் கசக்கி விடலாம். உரல் இருந்தால் உரல்ல நல்லா இடிங்க இடிக்கலாம். நான் இன்றைக்கு உரல்ல இடிக்கல, உரல்ல இடிக்கல, நாங்கள் கையால் கசக்கி விட போகிறோம். என்ன பொரிச்ச மிளகாய் தானே, அது டக்கண்டு நொறுங்கிடும். இப்போ பாருங்க நீங்கள், இது நல்லா நொறுங்கிட்டுது. இந்த பொரிச்ச மிளகா போட்டால் நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விரும்பினா கட்டை கட்டை தூளும் போடலாம் இதுக்கு. நாங்கள் இப்போ மிளகாயை பொரிச்சு தான் செய்கிறோம். இங்கே பாருங்க, இப்படி நல்லா கசக்கி விடணும். நாங்கள் எந்த வித பச்சை மிளகாயோ தூளோ ஒன்றும் போட இல்லை. இந்த மிளகாயின் உரைப்பு மட்டும்தான் இதுக்கு. அதால் நாங்கள் எவ்வளோத்துக்கு கசக்கணுமோ அவ்வளோத்துக்கு கசக்கி விடணும். அடுத்ததாக நாங்கள் இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து கசக்குவோம். கருவேப்பிலையும் எடுத்து இதோட நல்லா கசக்கி விடுவோம். பாருங்க, இப்படி நல்லா கையால் கசக்கிட்டு நாங்கள் ஆல்ரெடி பொடிச்செடுத்து வச்சுருக்கிற உள்ளியையும் அரைவாசி உள்ளியும் அரைவாசி வெங்காயத்தையும் அதையும் சேர்த்து கொஞ்சம் கசக்கி எடுத்து விடுவோம். பாருங்க, இப்படி வரணும். வடிவா இப்போ பாருங்க, நல்லா பிணைஞ்செடுத்து வச்சிட்டேன். இதை நாங்கள் இதில் இந்த பொரிச்சு வச்சிருக்கிற மாசி இந்த இந்த என்ன கூனி அதுலேயும் கொஞ்சத்தை முழுக்க எடுத்து கசக்கக்கூடாது. நாங்கள் இதோட சேர்த்து கொஞ்சத்தை எடுத்து பிணைஞ்சு விடுவோம். இது கொஞ்சம் நல்லா நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிறபடியாக ஈஸியாக பிணைப்படும் கையால். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த தேங்காய் பூ எங்களை பொன்னிறமாக வந்துட்டுது. இதுக்குள்ள நாங்கள் இப்போ வரிச்சு வறுத்து பொரிச்சு வச்சிருக்கிற கருவேப்பிலை உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். போட்டுட்டு ஒருக்கா சேர்த்து விடுவோம். சேர்த்திட்டு திருப்பி நாங்கள் செப்பரேட்டாக இப்போ எல்லாம் செய்து வச்சிருக்கிற இதையும் போடுவோம்.
எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு நாங்கள் ஒன்றும் பிணையாமல் எடுத்து வச்சிருக்கிறோம், உடையாமல் நல்லா இறால் அதையும் போடுவோம். இப்போ பாருங்கள், நாங்கள் இதுக்கு தேவையான அளவு புளி பவுடர் போடுறோம். புளி பவுடர் இல்லாத ஆட்கள் தேசி புளி விடலாம், இறக்கி வச்சு விடணும். இது ஒரு கப்பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க, எங்கட குஞ்சுறால், அதாவது கூனியன்னு சொல்லுவினம், குஞ்சுறால் குஞ்சுறால் சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கட கூனிறால் சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போவே வாய் ஊறுது, நல்ல வாசமாகவும் இருக்குது. எப்படி இருக்குன்னு நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல உள்ளி வாசமும் கருவேப்பிலை அதோட சேர்ந்து இந்த கூனிறாள்ற வாசத்தோடு சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சோத்துக்கு மட்டும் சாப்பிட தேவையில்லை, புட்டுக்கு சாப்பிடலாம், நல்ல வடிவான சப்பாத்தி செய்து கூட சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன் விருந்து அப்படி வந்தால் கூட இது செய்து ஒரு சம்பலாக வைக்கலாம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.